நிறைய அமல் செய்யணும் என்ன நான் மாற்றிக்கொள்ளணும் அதுதான் உங்களுக்கு கட்டுப்பட்டு நடக்கணும் பாவம் செய்யக்கூடாதுன்னு உள்ளத்தில் உள்ளத்துல அல்லா உங்களை பயன்படுத்துகிறான்னு நினச்சிக்கோங்க அல்லாஹ் இசை செய்கிறான் உங்களை பயன்படுத்துகிறான் நீங்க நானும் அறுபது வயசுக்கு தாண்டையிலே ஐம்பத்தஞ்சு வயசு தாண்டையிலே நினைக்காதீங்க மௌத்துக்கு வயசு கிடையாது அல்லாஹ் உங்களை சாலிகான அமல்களின் பால் நடத்தாட்டுகிறான் கொண்டு செல்கிறான் அந்த சிங்கனை உங்களுக்கு தாரான் என்று சொன்னால் அல்லாஹ் இசையமால் செய்கிறான் உங்களை பயன்படுத்துகிறான் பார்ப்பீங்க நாளைக்கு தொழுவோம் நாளைக்கு தொழுவோம் என்று சொல்லுவாங்க ஆனால் இன்று அவருடைய அஜல் முடிய போகுது என்று பல பேருக்கு தெரியாது அடுத்த ரமதானில் தொழுவோம் என்று சொல்வார்கள் ஆனால் இந்த மாதத்தோடு அவர் அஜல் முடிஞ்சிடும் என்று தெரியாது அப்ப எனவே நாம் பயந்து பயந்து வாழ வேண்டும் நம்முடைய அமல்களை சரியாக செய்ய வேண்டும் அல்லாஹுக்காக எங்களுடைய வாழ்க்கையை அமைத்து கொள்ள வேண்டும் அதே மாதிரி தான் ரசூல்ல சொன்னாங்க நல்ல மவுத் ஒருவருக்கு கிடைக்க போகுதுண்டா அதில் இன்னொரு விஷயம் சொன்னாங்க அதே ஹதீஸ் மாதிரி இன்னொரு ஹதீஸ் ரெண்டு மாதிரியும் ஹதீஸ் ஒருவரை அல்லாஹ் விரும்பினால் நேசித்தால் அன்பு கொண்டால் அசலவுண்டாங்க கால அதாவது சாபாக்கள் சொன்னாங்க சொல்லுவாங்க தூதரவர்களே அப்படி எல்லாம் அசலவும் சொல்றீங்களே அல்லா பயன்படுத்துவான் அல்லா சுத்தப்படுத்துவான் இந்த அசல்ல வார்த்தை தேன் அசல்ல நரம்புல அலிஃபல் ஐன் ஐன்சின் தேனுக்கு சொல்லுவாங்க ஒரு பானத்துக்கு ஏதாவது ஒன்றுக்கு தேனை போட்டால் எப்படி அது சுவையாயிருக்குமோ ஏற்கனவே இருந்த நிலையில் இருந்து அவனுடைய வாழ்க்கையை இப்படி எல்லாம் மாத்துவாங்க